நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய பாதத்தின் அருகே வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்திருக்கிறார். அந்த கிருபையை தந்த தேவனை நோக்கி நாம் எப்பொழுதும் அவரை நோக்கி பார்ப்போம். தாவீது சொன்னதே போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்னதே போல நம்முடைய வாய்களிலும் அவருடைய துதியை சொல்லி அவரை உயர்த்தி அவரை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது தேவனானவர் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து நமக்கு உதவி செய்வதற்கும் நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற ஒரு தேவாதி தேவன் நம் அனைவரோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது நாம் எதை நினைத்தும் கலங்க சோர்ந்து போக தேவையில்லை. அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், மாறாதவர், கைவிடாதவர் கூட இருக்கிறார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது. வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதருக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கையில் இயேசு வந்து நின் நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இந்த காலை வேளையிலே கூட தேவனானவர் உங்களுடைய நடுவே வந்து உங்களை பார்த்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லும்படி தேவனானவர் கடந்து வந்திருக்கிறார். சமாதானமின்றி வேதனையின் நடுவில் துன்பத்தின் பாதையில் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வழி தெரியவில்லை, எல்லா பக்கமும் அடைக்கப்பட்ட நிலையில் காணப்படுகிறது என்று சொல்லி சோர்ந்து போய் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களை பார்த்தான் என் தேவன் சொல்கிறார், உங்களுக்கு சமாதானம் என்று. சமாதானமின்றி எத்தனை குடும்பங்கள் இந்த நாட்களில் தவிக்கிறது. அநேக குடும்பங்களில் சமாதானம் இல்லாதபடி எப்பொழுதும் சண்டைகளும் வாக்குவாதங்களும் பிரச்சனைகளுமாய் காணப்படுகிறது. ஆனால் இப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்படி, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை தரும்படி, ஒரு சமாதானத்தை தரும்படி, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் தங்கியிருப்பதாக என்ற வார்த்தையின் பிரகாரம் நீங்கள் இருக்கிற இடத்திலே சமாதானம் உண்டாக வேண்டுமானால், நீங்கள் இருக்கிற இடத்திலே மகிழ்ச்சி உண்டாக வேண்டுமானால், என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வரும் பொழுது அவர் உங்களுக்கு வேண்டியதான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த நாட்களை கூட பார்க்கும் பொழுது இயேசுவானவர் மரித்து உயிரோடு எழுந்த பிறகு சீஷர்கள் எல்லாரும் பயந்து கொண்டிருந்தார்கள். ஐயோ, யூதர்கள் நமக்கு விரோதமாய் ஏதாவது பண்ணிவிடுவார்களோ அல்லது அடித்து துன்புறுத்தி விடுவார்களோ என்று சொல்லி கலக்கம் அடைந்திருந்தார்கள். கலக்கத்தின் மத்தியிலே பயந்து போய் இருந்தார்கள். அந்த பயத்தையும் கலக்கத்தையும் அறிந்த தேவன்தான் அவர்கள் நடுவே வந்து நின்று என்று சொன்னதே போல இந்த வேளையிலே கூட நீங்கள் மனிதர்கள் நினைத்து பயந்து போயிருக்கிறீர்களா? கண் பிரச்சனை நினைத்து பயந்து போயிருக்கிறீர்களா? உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி நிமித்தம் இந்த வியாதி என்னமாய் முடியுமோ என்று சொல்லி கலக்கத்தின் மத்தியிலே இருக்கிறீர்களா? அது உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நினைத்து பயந்து போய் காணப்படுகிறீர்களா? என் வாழ்க்கை என்னவாய் முடியும், என் எதிர்காலம் எப்படியாய் மாறும் என்று சொல்லி கேள்விக்குறியோடு இருக்கிற உங்கள் நடுவே வந்து என் தேவன் பேசுவதற்கு ஆயத்தமாயிருக்கிறார் என்ற அன்ற நாளிலே சீசர்கள் எல்லாருமே கலக்கம் அடைந்துதான் இருந்தார்கள். யூதர்களுக்கு பயந்தது நிமித்தமாய். ஆனால் இந்த நாட்களில் நம் மனிதர்களுக்கு பயப்படுகிறோம். கடன் வாங்கினவர்கள், கடன்காரர்கள் வந்து தொல்லை பண்ணுகிறார்களே என்று சொல்லி பயப்படுகிறோம். அல்லது நம் குடும்பத்தார் நம்மளை திட்டும் பொழுது ஐயோ இவங்க ஏதாவது பேசுவாங்க என்று சொல்லி பயப்படுகிறோம். அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையை பயம் நிறைந்ததாய் காணப்படுகிறது. இப்படி பயத்தின் நடுவில், கலக்கத்தின் நடுவில் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களை பார்த்து என் தேவனுடைய வார்த்தை வருகிறது. அவர்கள் நடுவே வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்ன தேவன் இந்த காலை வேளையிலே உங்கள் அருகிலே உங்கள் பக்கத்திலே வந்து நின்று உங்களை பார்த்து, வேறு யாரையும் பார்த்து அல்ல, பயந்து கலங்கிற உங்களுடைய முகத்தை பார்த்து உங்கள் நடுவில் நின்று என் தேவன் சொல்கிறார், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி என் தேவன் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவான சமாதானம் உண்டாகும், நித்திய மகிழ்ச்சி உண்டாகும், சஞ்சலமும் தவிப்பும் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஓடி போகும். அதனால் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், என் தேவனை நோக்கி பாருங்கள். கலங்குகிறீர்களா? சந்தேகத்தோடு இருக்கிறீர்களா? வேதனை நடுவில் இருக்கிறீர்களா? துன்பத்தின் பாதையிலுக்கு என்ன பாதையில நீங்கள் கடந்து சென்றாலும் வாழ்க்கை பயணத்திலே தேவனை அழையுங்கள். தேவனை என்னால் முடியவில்லை, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் நடுவே வந்து நின்று உங்களை பார்த்து சொல்லுவார், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி. அவர் உங்கள் அருகிலே வர வேண்டுமானால் அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். கூப்பிடும் பொழுது என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சிறையிருப்பை மாற்றி மகிழ்ச்சியை தருகிற தேவன் கூட இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன். தேவ சமூகத்திலே திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. ஆம் தகப்பனே, இந்த காலை வேளையில உம் திருப்பாதம் நம்பி நாங்கள் வருகிறோம். உம் பாதம் வரும்பொழுது நீங்களை புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல, அற்பமாய் எண்ணுகிற தேவன் அல்ல, எங்களை அரவணைக்கிற தேவன் நீங்க ஒருவர் மாத்திரம்தான். எங்களுக்காக மரித்து எங்களுக்காக ஜீவனோடு இருக்கிற ஜீவாதிபதியாய் இருக்கிற தேவனே, இந்த காலை வேளையில துன்பத்தின் பாதையில, தொல்லையின் பாதையில் சமாதானமின்றி தவிக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா, நீங்க அன்றைக்கு எப்படி அவர்கள் நடுவே வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னீரோ அதே சமாதானத்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கொடுக்க வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தயவாய் உதவி செய்யும், தயவாய் இரக்கம் செய்யும். உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய கிருபையும் இந்த காலை வேளை எங்கள் மீது தந்தருள வேண்டுமாய் உம் பாதம் பிடித்து கெஞ்சுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர்தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.